Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், வஞ்சனை சூனியங்களை வைத்தோரை வைக்க ஓட்டான் சாஸ்தா வரவை கேளீர், அகஸ்தியரே சாஸ்தா வரவை கேளீர். இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டு களிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம்.
நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே நேர்கள் இணைப்பில் இருக்காங்க சார், பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் விஜயலட்சுமிமா.
எந்த ஊர்ல இருந்துமா?
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பக்கம் இருக்கிறோம்மா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் மகனுக்காக இருக்கிறேம்மா.
மகனோட பேரு, வயது சொல்லுங்க.
மாதேஷ். 26/10/1986 மேடம்.
96ஆமா?
86.
86. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அது தெரியுமா? சிம்மராசி, மாதேஷ் சிம்மராசி.
அம்மா கொஞ்சம் தெளிவா பேசுங்களேன், கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது. ம்
அது ராசி மட்டும் தான் தெரியுமா? அது சிம்மராசி தெரியல, லக்னம் தெரியல.
ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க.
அதான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்னா திருப்பியும்.
அம்மா அவர் ஏமாறலம்மா. தம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அதை வியாபாரமாக செய்யணும்னு நினச்சாங்க. அதில் வந்து அதிக லாபங்கள் எதிர்பார்த்தனால இந்த பிரச்சனை வந்ததுமா. விடாமல் இந்த இதை பொறுத்த வரைக்கும் வாராகி அம்மனை வந்து பஞ்சமி திதியில் விடாமல் வழிபாடுகள் செய்ய சொல்லுங்கம்மா. பஞ்சமி திதியில் வழிபட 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 நிறைய மாற்றங்கள் இருக்கும்மா. ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படிங்கிற மந்திரத்தை விடாமல் ஜபம் பண்ணிக்க சொல்லுங்க. இவங்களுக்கு அந்த மந்திரங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா இலவசமாக உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு நாங்கள் அனுப்புகிறோமா, நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பேசுனீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு இந்த 1 போட்டு 2 ஆக்குறேன், 2 போட்டு 4 ஆக்குறேன், இந்த மாதிரி இந்த வட்டி தொழில் பண்ணுறதோ இந்த ஒரே நாள் கோடீஸ்வரனாகிற தொழிலெலாம் வந்து சாத்தியம் இல்லைம்மா. கோல்சார ரீதியாகவும் சரி, சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா நல்ல ஜோதிடர்கள் சொல்கிற அமைப்பே என்னன்னா இந்த மாதிரி தொழில்கள் நிலைக்காதுங்கிறது தான் யதார்த்த உண்மைமா. அது 100ல் ஒருத்தர் வந்து அந்த தொழில் பண்ணுவாங்க, அது சிறந்த தொழிலும் கிடையாதுமா. அதனால அந்த தொழில் பண்ணுறதை விட உழைப்பால் வரக்கூடிய அமைப்புகளும் அறிவால் வரக்கூடிய விஷயங்களை மட்டும் சுயஜாதகத்தை பார்த்துட்டு பண்ண சொல்லுங்கம்மா. இது ஒருவேளை அவர் பேராசை இல்லாமல் அதில் வந்து அவர் முயற்சி எடுத்து பண்ணாரு அப்படின்னா அவர் கொடுத்த காசுக்குள்ள அமைப்பை வந்து வாராகி அம்மன் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து வழிபட சொல்லுங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா அவரோட சுயஜாதகத்தையும் பார்த்துக்க சொல்லுங்கம்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
விழுப்புரம் மாவட்டம் கரையல்பட்டு மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
குழந்தை பிறந்திருக்குது 3/12/2025.
ஐயோ 12
2025. சரி.
இது 12/3/2025 நைட்டு 11:56 பிறந்திருக்கு குழந்தை.
சரி.
சிம்ம ராசி, மகர.
மக நட்சத்திரம்.
ஆமாம்,
சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியல மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
இல்லை மேடம், அது இப்போ தான் பிறந்திருக்கு குழந்தை, அதுக்காக தான் சரி நேரங்கள் எப்படி இருக்குன்னு கேட்குறது.
ஐயா, நான் உங்கள்ட்ட ரொம்ப பணிவாக சொல்கிறேன். நீங்கள் மீச முறுக்குன தெய்வத்தையும் அந்த அம்மன் தெய்வத்தை மட்டுமே இப்போதைக்கு வழிபாடுகள் பண்ணுங்க. ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாதுங்கய்யா, பலன்கள் கேட்காதீங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து தெய்வத்தோட குழந்தைங்கிறது இது எல்லா சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஜோதிட ரீதியாக நிறைய கேள்விகள் கேட்க வேண்டாம். அந்த குழந்தைய வந்து அந்த தெய்வத்துக்கு நீங்கள் கொடுத்த வரம்னு நினச்சிக்கோங்க ஐயா. மித்தபடி இந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தகப்பனுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆகும் ஐயா. விடாமல் தெய்வத்தை மட்டும் வழிபட்டுக்கோங்க. ஒரு வருஷம் கழித்து ஜாதகத்தை பற்றி பேசிக்கலாம்யா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இந்த கேள்வி குறிப்பா இயல்பா எல்லாருக்குமே அடிக்கடி எழக்கூடிய ஒரு கேள்விதான். இந்த பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய கணக்கு அப்படின்னு சொல்றாங்க. போன ஜென்மத்துல நம்ம ஏதாவது பாவமோ புண்ணியமோ பண்ணியிருந்தா அடுத்த ஜென்மத்துல, அதாவது இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில அது பிரதிபலிக்கும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையா? ஒருவேளை நம்ம பாவம் பண்ணியிருக்கோம்னா அது எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில அது தெரியும்? ஒருவேளை புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஷோருங்க. அதாவது இந்த ஜோதிடம்ங்கிறது இது வந்து என்னமோ ஒரு இல்லாத விஷயத்த சொல்கிற மாதிரிலாம் சில பேர் இன்னைக்கு தன்னை ஒன்றுமே மித்த ஞானிகள் யோகிகள்லாம் சொன்னதெல்லாம் பொய்யுங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜோதிடம் என்பது சத்தியமான உண்மை, சரிங்களா? அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமும் சரி, அதே மாதிரி போன ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணிய பாவங்களுக்குள்ள பலன்கள் கண்டிப்பாக நம்ம ஜாதகத்தில் வருமா? வரும். ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். பொருளாதார ரீதியாக இப்போ ஒரு காலர் பேசும்போது சொன்னாங்க, பணம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்களோட தரவுல சொன்னாங்க. அவங்க கணக்குப்படி வச்சு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரி அமைப்பும் அவங்க சுயஜாதகத்தில் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சஞ்சித கர்மா, இப்போ நாங்கள் மலையாள ரீதியாக பார்க்கும்பொழுது அவங்களோட சஞ்சித கர்மா கணக்கும் எடுப்போம். சஞ்சித கர்மா கணக்குனா என்ன? போன ஜென்மத்தில் அவங்க என்ன தொழில் பண்ணாங்க. கர்மானா நத்திங் பட் டூயிங்க. நத்திங் பட் டூயிங்னா அவங்க என்ன வேலை செஞ்சாங்க, அது மூலமாக அவங்க என்ன புண்ணியத்தை சேர்த்தாங்க, அவங்க என்ன பாவத்தை சேர்த்தாங்க. அப்போ அந்த புண்ணிய கணக்குக்கு வரக்கூடிய புண்ணியங்கள் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த, அதாவது காரகத்துவம்னு நாங்கள் சொல்லுவோம். காரகத்துவம்னா சிம்பிள், அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், சரிங்களா? அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏழை பெண்மணிகளுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏழை பெண்மணிகளுக்கு ஒருத்தவங்க போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியங்கள் செஞ்சு அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கெல்லாம் உதவிகள் செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால், உறுதியாக சொல்கிறேன், அவங்களுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் வந்து அது அதோட தன்மை நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம். சரி, இப்போ ஒரு இதுலேயே வந்து அந்த பெண்களுக்கு தப்பான விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சாப கணக்கில் போய் உட்காந்துரும். சரிங்களா? அப்போ சாப கணக்கில் போய் உட்காந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகத்துக்கு ஒருவேளை அவங்க ஆணாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெண்களால் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அது மனைவியாக இருக்கலாம், அதே மாதிரி வெளியில் பழகக்கூடிய பெண்களாக இருக்கலாம். ஒருவேளை அவங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களோட மன வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்படலாம். அப்போங்கும்போது பல பேர்னால ஏமாற்றப்படலாம். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவென்ச்சுவலாக அது நடக்கதாங்க செய்யுது. சரிங்களா? அப்போது சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் சும்மாங்க அப்படிம்பாங்க. ஆனால் அந்த சும்மாங்கன்னு சொல்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பில் ஜாஸ்தி யார் இருப்பாங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்க தான் இருப்பாங்க. பட் இதில் எங்கே நீங்கள் ரிலேட் ஆகும் அப்படின்னா அதோட அமைப்புக்கு தான் நம்ம பிராரப்த கர்மா. பிராரப்த கர்மானா இந்த சுயஜாதகத்தில் வரக்கூடிய அமைப்பு வந்து வந்துடுதுங்க. இப்போ வரும்போது இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட பிளானட்ஸோட பலங்கள் என்ன, ஷட்பலங்கள்னா ஒரு சில பேருக்கு புரியாதுங்க. இந்த தொழிலில் இருந்து தான் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு அதை நம்ம அவங்க காதில் போய் நம்ம என்னதான் போய் அவங்க சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த அவங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய பிளானட் அங்கே போய் நிற்கும் போது நம்ம என்னதான் போய் அவங்க காதுலேயே போய் நல்லதையே சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் வருஷம் கழித்து என்ன பண்ணுவாங்க, அதை உணர்ந்துக்குவாங்க, அந்த இடத்துக்கே அவங்க போவாங்க. அதாவது எந்த தொழில் செய்தால் நல்லா இருப்பாங்களோ, என்ன படிப்பு படித்தா நல்லா இருப்பாங்களோ, அதுவும் அந்த சுயஜாதகத்திலேயே இருக்கும். பட் சில பேருக்கு என்னன்னா விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற அமைப்பு வந்து அந்த சுயஜாதகத்திலேயே இருக்கும். அதை அவங்க தெரிஞ்சுக்கும் போது சில வழிபாடுகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலமாக சில பேர் தப்பிச்சிருவாங்க. பல பேர் அந்த கர்மாவை அனுபவித்து முடிக்கிற வரைக்கும் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த கிரகங்களோட தன்மைகள் காட்ட தான் செய்யும். அப்போ அதோட அமைப்பு பூர்வ ஜென்ம ஸ்தானங்கள்லாம் வலுப்பெற்றிருந்தாலும் சரி, தீமை இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நடக்குதா அப்படின்னா அன்றாட நம்ம ஒரு 10-20 பேர் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதோட தாக்கங்கள் வந்து இருக்கத்தான் செய்து அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களும் உண்மைதான்.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? ம் ம்
Sanjeevkumar, 4/6/2000 date of birth.
2000மா?
ஆமாம், 4/6.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மிதுன ராசி, பூர்வீக நட்சத்திரம்.
ம் ம்
லக்னம் என்னன்னு தெரியல.
லக்னம் தெரியல.
தெரியல.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
அதையா அவர் பிஸ்னஸ் பண்றாரு. அது என்ன, எந்த பிஸ்னஸ் தொட்டாலும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
ஐயா, இவருக்கு பக்குவ நிலைக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகிறதுக்கே கொஞ்சம் பக்குவ நிலை வரணும் ஐயா. இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே இதை நான் பணிவாக சொல்கிறேன் ஐயா, இவருக்கு தொழில் செய்வதை விட பேச்சினால்னா உழைப்பினால், மார்க்கெட்டிங் பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு போடாமல் இவர் செய்யக்கூடிய அமைப்புகள் நன்மையை கொடுக்கும் ஐயா. இது இல்லாமல் இவரோட தன்மையே வந்து 29 வயசுக்கு அப்புறம் தான் நிறைய மாற்றங்கள் வரும். இவருக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா குலதெய்வ வழிபாடை இறுக்கமாக பிடிச்சிக்கிறதும், இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ பிரதோஷ காலங்களில் வந்து சிவனுக்கு நீங்கள் ஆராதனைகள் செய்ய செய்ய நல்லது. இது எனினும் நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க ஐயா. நிறைய மாற்றம் வரும் ஐயா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இந்த போன ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை பத்தி பேசும்போது, இது இப்போ நான் ஒரு பாவம் பண்ணியிருக்கேன்னா அது எனக்கு மட்டும் அது அஃபெக்ட் ஆகுமா, இல்லை என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் அது அஃபெக்ட் பண்ணுமா?
சிம்பிளுங்க. அப்போ இது எதுவுமே காரண காரியங்கள் இல்லாமல் வராது. இப்போ சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். வந்து என்ன சொல்லுவாங்க, நான் தான் அரேஞ்ச் மேரேஜ் தானே பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. நானாக போனேன்னா நீ தானே சின்ன வயசில் கல்யாணம் பண்ண, நீ தானே பண்ண அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் என்னென்னா, எந்த ஒரு தாயோ எந்த ஒரு தந்தையோ தான் பொண்ணு கெட்டு போகணுன்னோ பையன் கெட்டு போகணுன்னோ நினச்சி பண்ண மாட்டாங்க. அப்போது இதில் என்ன, இதில் அப்போ மேடம் கேட்ட மாதிரி இப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களோட குழந்தையால் அவங்களுக்கு மனக்கவலை வரணும்னு அவங்களோட உறுதியாக சொல்கிறாங்க. அவங்களுடைய தாய் ஜாதகத்திலையும் இருக்கும், தந்தை ஜாதகத்திலையும் இருக்கும். அப்போ எதுவுமே ஒரு லிங்கேஜ் இல்லாமல் அவங்களுக்கு அவங்க குழந்தையா பிறக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாசிட்டிவிட்டி. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஒருத்தருக்கு இந்த மாதிரி இப்போ சில பேர் செல்வ சீமானாக வாழ்வாங்க, செல்வ சீமானாக வாழ்வாங்க. அப்போ அவங்களோட சுய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சஞ்சித கர்மாவோட கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொடை வள்ளலாக வாழ்ந்திருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சும்மாவே உட்காந்துருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாகவே பிறந்து அதோட அமைப்புலேயே இருந்துட்டு அவங்க ஒரு ஜாலியான லைஃபே வாழ்ந்துட்டு ஜாலியாகவே போயிடுவாங்க. அப்போ அடுத்த தலைமுறை இவங்களுக்கு பிறக்கக்கூடிய தலைமுறையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அதே மாதிரி அனுபவிச்சிருப்பாங்களா அப்படின்னா அனுபவிக்க மாட்டாங்க. ஸோ தீதும் நன்றும் பிறர் தர வராங்க. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இது வந்து சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த ஆன்மாவை யாராலும் எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ யாராவது ஒருத்தர் இறந்தே போயிட்டாங்கன்னா அவங்க உடம்ப தான் எரிப்போம் புதைப்போமே ஒழிஞ்சு ஆன்மாவை இல்லை. அப்போ அந்த ஆன்மா தான் என்ன பண்ணுதுன்னா அது பாவம் செஞ்சுருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நானாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ நம்ம உயிரோடு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அது முடிகிற வரைக்கும் அந்த பாவ கணக்கு முடிகிற வரைக்கும் நம்ம வந்து இருப்போம். ஆனால் இதில் என்ன சொல்லப்படுது, சில சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கணுமா, சரிங்களா? அப்போ ஒருத்தர் ரொம்பவும் ரொம்ப நல்லவங்களாவே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க சீக்கிரம் போயிடுவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ அந்த சுய ஜாதகம்னா என்ன, கர்மா. நான் சொல்றது புரியுதுங்க? கர்மானா என்ன, நம்ம என்னென்ன செய்யணும், எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த ஆன்மா ஆராய்ச்சியில இருக்கிறவங்களும் சரி, இதையும் நீங்க கனெக்ட் பண்ணி உங்க ஜோதிட ரீதி. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு அன்பர் அன்னைக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவர் ஜாதகத்தை பார்த்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, போன ஜென்மத்தில் அவர் வந்து ஒரு வேத ரீதியான விஷயங்கள்ல இருந்தவங்கன்னு சொல்லி, சார் நீங்கள் விஷ்ணு சாஸ்திரநாம சொல்லுங்க சார்னு அப்படியே அவர் சிரிச்சிட்டு அவர் பாட்டு கட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்போ சொல்லும்போது அவர்கிட்ட கேட்டேன், எப்படி அப்துல்லா சார் எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. தெரியலையே அப்படின்னார். அதுதான் அவருடைய ஜனனகால ஜாதகம், புரியுதுங்களா?
அப்போ என்ன, ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. அப்போ அவருக்கு அதில் ஒரு இன்க்ளினேஷன் இருக்குது. இன்க்ளினேஷன் இருக்குன்னா அது எப்படி வரும் அப்படின்னா அது அப்படிதான். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பகுத்தறிவாளராக இருப்பாங்க. பகுத்தறிவாளர்னா உச்சக்கட்ட பகுத்தறிவாளராக இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரக்க குணமும் ஜாஸ்தி இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட சொல்லும் போது, ஏன் சார் நீங்கள் சாமியை வந்து அன்பான விஷயங்களா ஒரு கஷ்டப்படுறவங்களை பார்த்து நீங்கள் சாமியாக பார்ப்பீங்கன்னா, ஆமாம் ஆமாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த அந்த அடைவுகள். அப்போ போன ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள் செய்த சில விஷயங்கள்னால அந்த அமைப்பு வந்துடுதுங்கிறதான் உண்மைங்க. இது எல்லாமே கனெக்டட் தாங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எதுவுமே இல்லாத விஷயங்கள் ஜாதகத்தில் வராது. நான் திருப்பியும் பணிவாக இந்த 6 வருஷமாக நான் உங்கள்கிட்ட ஹம்புலாக சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் என்னென்னா, ஈஸியான லைஃபுங்க. அதுக்கான விஷயங்கள் தான் இந்த காரணிகள்லாம். காரணிகள்லாம் என்ன, இந்த ஜோதிடம், அதே மாதிரி வழிபாடுகள், தெய்வம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன. அப்போ நம்ம சுய ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நமக்கு இல்லாத விஷயம் வராது. நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேர்லாம் முரண்டு பிடிப்பாங்க, நான்லாம் அதெல்லாம் செய்வேனா, முடியவே முடியாது, நான் எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதோட தாக்கம் அவங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி நம்மள்ட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாமே வந்து நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குன்னு சொல்கிறக்கூடிய அமைப்புகள் தான் நம்மளை ஒரு ஆட்டி வைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து ஈஸியான லைஃப்பில் போயிடுவாங்க. முரண்டு பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க அந்த காட்டு மலை இந்த மாதிரி இதிலெல்லாம் நடந்து காலெல்லாம் புண்ணாகி அதுக்கப்புறமா அவங்களா அந்த இதுக்கு வந்து கரெக்டாக அந்த ட்ராக்ல போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுவும் சுயஜாதகத்தில் இருக்குது. அதனால் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பான நேயர்கள் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் சுயஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஏன் பிறந்தோம், இதோட தன்மை, அதோட பிளானட்டோட தன்மை நமக்கு என்ன பண்ணும், இதை நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் போது, ஒருவேளை ரொம்ப கெட்ட காலமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது அதுக்குன்னு அடிக்காமலாம் விடாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அடிச்சிருந்தாலும் அந்த வலி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இல்லை ஒரு பாசிட்டிவான காலங்களில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு 5 நல்ல விஷயம் நடக்கும். காரணம் என்னென்னா, அந்த காரகத்துவத்துக்குள்ளே அந்த பிளானட் வந்து அந்த இதுக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய கொடுக்கும். ஒரு பிளானட் கொடுக்கும், ஒரு பிளானட் எடுக்க பார்க்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில வழிபாடுகளை, தெய்வ வழிபாடுகளை செய்யும்போது கண்டிப்பாக உறுதியாக போன ஜென்ம கணக்கு உண்மைதான், நம்ம ஆன்மாக்கள் என்பது உண்மைதான், அதோட தன்மை வந்து ஜாதகத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் உண்மைதான். அதை நம்ம புரிஞ்சுக்கிறவங்க ஜெயிச்சிடுறாங்க அன்பர்களை.
போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்குகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க ஆன்மாக்கு வந்து ஒரு இது இல்லை, டிராவல் ஆயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இதுலயே இன்னும் நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கு சார். இப்போ நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனா பர்சனலா அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குணமா இருப்பாங்க. ஆனா லைஃப் லாங் அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இதுவுமே இதனுடைய காரணங்களாக தான் இருக்குமா?
அதாவதுங்க, இது சிம்பிள். இதை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அமைப்புக்கு கஷ்டம்னு நம்ம டிஃபைன் பண்ணுறது, இப்போ நம்ம நிறைய தரப்பு மக்கள்கிட்ட பழகுறோம், பெரிய கோடீஸ்வரங்கள்ட்டையும் பழகுறோம். அடுத்த நிலைக்கு போகக்கூடியதுக்கே உழைச்சாதான் வரக்கூடிய அமைப்பு. அதை அவங்க நம்மளா வெளியே பார்த்துக்கிறோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு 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 அன்றாட வாழ்க்கையில் உழைத்து தான் வரக்கூடிய உத்தமர்கள் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க எத்தனையோ பேர் சந்தோஷமா இருக்காங்க. நம்ம நினச்சிக்கிறோம், நான் சொல்றது புரியுதுங்களா, 100 கோடி ரூபா இருந்தா தான் ஏன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்க தான் தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அப்பா இன்னைக்கு நான் 4 வெண்டைக்காய் விற்றேன்ப்பா, 4 காய்கறியை விற்றேன், அப்பா இறைவா எனக்கு நன்றியை கொடுப்பானா. ஸோ நம்ம அடுத்தவங்களை குவான்டிஃபை பண்ணுற விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துட்டு எல்லாமே பணம் பணம் பணம்னு வந்துட்டோம் இன்னைக்கு எல்லாமே. அதனால நம்ம பொருளாதார ரீதியான்னு நினச்சிக்கிறோம். பட் அப்படி கிடையாது. ஒருத்தங்க ஒருவேளை அவங்க மனசு லெவலில் நான் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேனே, எனக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வருது அப்படின்னு பார்த்தா, இதில் எல்லாமே இந்த ப்ராபபிலிட்டிஸில் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டவங்க கடைசி ஒரு ஸ்டேஜில் ஞானி மாதிரி ஆயிடுவாங்க. அது ஏன்னா இந்த சோல் வந்து நம்ம உடம்பு விட்டு போய் சுவாமிகிட்ட போய் சேரணும்னு வச்சுக்கோங்க அன்பர்களே. அது எல்லா துன்பத்தையும் எல்லா பாவத்தையும் எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சுட்டு என்ன வந்துடும் அப்படின்னா, ஜாதக அமைப்புக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு வந்துடும். அப்போ இல்லைன்னு வரும்போது நானே எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு நீங்கள் பட்ட கஷ்டத்தோட முடிச்சுட்டு அடுத்த ஜென்மம் வேண்டான்ற மனசுக்கு இருங்க சார், அதுக்குள்ள வழிபாடு மட்டும் சொல்லுங்கள் சார், எனக்கு அடுத்த ஜென்மமே வேணாம், எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டேன்பாங்க. ஆனால் அதுலேயும் அந்த விதி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அதில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு டிஸ்க்ளைமர் போடுவோம். டிஸ்க்ளைமர் போடுவோம்னா எல்லா நிகழ்ச்சியிலையும் போடுவாங்க பாருங்கள், இதுக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லைங்கிற மாதிரி போடுற மாதிரி டிஸ்க்ளைமர் மாதிரி நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஆனால் ஆசை உங்களை தூண்டும். ஏன்னா ஒரு பிளானட் வந்து முக்தியை கொடுக்கும், இன்னொரு பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எது அடுத்த ஜென்மம் பிறக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அதையும் பண்ணும். நம்ம சொல்லுவோம் இது உங்களுக்கு தலை தூக்கும், தலை தூக்கும் போது இந்த பிளானட் இந்த வேலையை பண்ணும். பண்ணும்போது இந்த வழிபாடுகளை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இருக்காது. இல்லை அடுத்த ஜென்மம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வழிபாடுகளை பண்ணீங்கன்னா திருப்பியும் இது இந்த உலகம் வந்து புண்ணிய உலகமா பாவ உலகமா அப்படின்னா சாஸ்திர ரீதியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சுவாமிகிட்ட பரம்பொருள்கிட்ட போய் சேர்றது தான், அந்த ஆன்மா போய் சேர்றது தான் நிலையான விஷயங்கள்ன்றது தான் சொல்லப்படுது அன்பர்களே. அப்போ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பாசமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை என்ற அமைப்பில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க. ஆனால் நான் திருப்பி ஆழமாக ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு மனிதனும் எழுதி வச்சுக்கோங்க, 30 வருஷம் பெரிய அளவுக்கு வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் கீழே போனவங்களும் கிடையாது. இதெல்லாம் யாரை வச்சு கணக்கு பண்ணி சொல்லுவாங்கன்னா நம்ம சனீஸ்வர பகவானை கணக்கு பண்ணி தான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே ஜெயிச்சிருவோம் அன்பர்களே. ஏன் இந்த வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன்னா, அப்படி நம்ம போகிறவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க மாட்டோம். கொரோனா காலத்திலேயே இந்த பெருந்தொற்றுலேயே நம்ம போய் சேர்ந்திருப்போம். ஆனால் அதோட ரகசியம், வெற்றி பெறதுக்கான ரகசியம் வேற எங்கேயும் இல்லைங்க, உங்கள் சுயஜாதகத்தில் இருக்க. சில நேரங்களில் ஒரு ஸ்பார்க் தான் லைஃப்பை பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கும். அந்த சுயஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்க்கும்போது கரெக்டான வழிகாட்டியை நீங்கள் சந்திக்கும் போது ஒரு சில ஒரு மிராக்குலஸான விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்குது. நிறைய பேர் லைஃப்பில் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோங்கிறது தான் யதார்த்த உண்மை.
ஸோ நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் வந்து ஜென்மத்துக்கும் தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம ஜாதகத்தை வச்சு முறையான வழிபாடு மூலியமா அதை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியுமா, இல்லை அதுலேருந்து நம்ம வெளியில வர முடியுங்கிற ஒரு ஹோப் கொடுத்துருக்கீங்க சார்.
உறுதியா.
என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் நீங்க சொல்றீங்க?
அதான் இப்போ அது வந்து நம்ம ஒரு இதை வச்சு ஜாதகம் கிடையாதுங்க. சில பேர் சனி அப்படி இருக்காருங்க, சுக்கிரன் அப்படி இருக்காருப்பானா, அது மட்டும் ஜாதகம் கிடையாது. It is a combination of பிளானட்ஸுங்க. அப்படின்னா இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து எடுத்தீங்கன்னா கேது வரைக்கும் எடுத்தீங்கன்னா இது எல்லாமே அந்தந்த பிளானட்ஸ் வந்து அடைவுகள் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அப்போ அந்த தசாநாதன் வரும்போது, தசாநாதன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த ஒரு காலங்கள் வரும்போது சில பேருக்கு அது இப்போ குரு மகாதசை வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி ராகு மகாதசை நடக்கும். இந்த ராகு மகாதசை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓன்னு இருப்பாங்க. அந்த குரு மகாதசை, அந்த குரு அவருக்கு ஒரு நல்லதை செய்யக்கூடிய காலங்கள் அந்த ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்களே நினச்சி பார்க்காத லெவலில் டபக்கு டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறிடுவாங்க. இதுக்காக அவங்க சாமி கும்பிட்டனால வந்தது, இதனால வந்தது அப்படின்லாம் சொல்லலை. இந்த ரகசியம் ரகசியம்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை ஜாதகத்தில் இருக்கு ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்றது வேற எதுவுமே கிடையாது, அந்த பிளானட்ஸோட தன்மை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல காலங்கள் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் பண்ணீங்கன்னா தான் அதோட மாற்றம் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில பேருக்கு ஒரு சில தெய்வங்களை பிடிக்கும். அப்போ அதுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணியிருப்பீங்க. அந்த உங்கள் நல்ல நேரம் அந்த நேரத்தில் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணியிருப்பீங்க, பளிச்சிருக்கும். நம்ம ஆளுங்க உடனே என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்களை விட்டு எங்க இதை பண்ணுங்க பளிச்சிரும் அப்படிம்பாங்க. அவங்க போய் பண்ணிட்டு இல்லையே எனக்கு பழிக்கலையே, எப்படி பழிக்கும்? அவங்களோட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு உள்ள பரிகாரங்களோ வழிபாடுகளோ இவங்களுக்கு பலிக்குமா அப்படின்னா பலிக்காது. இஷ்ட தெய்வம், நமக்கு பிடிச்ச தெய்வங்கள், இப்போ எனக்கு சில தெய்வங்கள் பிடிக்கலாம் அன்பர்களே, சரிங்களா? என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த தெய்வத்தை தான் நான் வழிபடுவேன், அந்த சப்ஜெக்டே வேற. ஆனால் ஜாதக ரீதியாக நான் ஏதாவது ஒரு சில வழிபாடுகள் பண்ணுவேனா? ஆமாம் பண்ணுவேன். அப்போ அந்த தசாநாதனுக்கு உள்ள வழிபாடுகள் நான் பண்ணுவேனா? அடியேன்னு பண்ணுவேன். அந்த புத்திநாதன் மாறுது, அதுக்குள்ள வழிபாடுகள் பண்ணுவேனா? 100% பண்ணுவேன். அதே மாதிரி கோல்சார ரீதியாக அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, அதே மாதிரி ராகு கேதுக்குள்ள பயிற்சிக்குள்ள வழிபாடுகள் நாங்கள் பண்ணுவோமா? ஆமாம் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பகுத்து ஆராய்ந்து நீங்கள் சில வழிபாடுகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக அது தனித்தனி ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யும் போது தான் வெற்றிகள் கிடைக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
சரி, ஒரு நாளைக்கு நிறைய ஜாதகம் நீங்க பாக்குறீங்க. இப்போ நிறைய பாவம் பண்ணியிருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னா அந்த பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருமா, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான வாழ்க்கையில அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுமா?
அதாவது மேடம் இதெல்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். வருத்தமாக இருக்கும்னா அது அந்த காரகத்துவத்தை மட்டும் தாங்க பாதிக்கும். இப்போ ஒருத்தருங்க கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்க 3 கல்யாணம் பண்ணாலும் 4 கல்யாணம் பண்ணாலும் அந்த பாவம்னா அந்த பாவகம் மட்டும் அடி வாங்கும். மித்தபடி பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா வசதியாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
வெளியே நல்லா இருக்கிற மாதிரி தன்னை அப்படியே ப்ரிட்டன் பண்ணுவாங்க. ப்ரிட்டன் பண்ணுவாங்கன்னா நல்லா இருக்க மாதிரி பண்ணுவாங்க. பட் அந்த சப்ஜெக்ட் வந்ததுன்னா அந்த மாதிரி பாதிப்பு வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக அவங்களோட நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. 10 ரூபா சம்பாதிச்சு வச்சுருந்தாங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் வர்ற வரைக்கும் கொடுக்குற மாதிரி கொடுத்து திருப்பி கீழே தள்ளிடும். அப்போ அந்த பாவங்கள் அடிபடும். இப்போ இதை தான் நான் சொல்கிறேன், அவங்க அவங்க சுயஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி எந்த பிளானட்னால எந்த பாவகம்னா என்ன இது வந்து காரகத்துவம் வந்து பாதிக்குதோ அதை நம்ம சுயஜாதகத்தில் தான் அந்த ரகசியம் இருக்கே ஒழிஞ்சு, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய பொத்தம் பொதுவான பலன்கள் பார்க்கறத விட நம்மளோட சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கும் போது கோல்சார ரீதியான இருக்கக்கூடிய பிளானட்டுக்கு சக்தி இருக்குதான். பட் இருந்தாலும் நம்மளுடைய சுயஜாதகத்தையும் அதை ஒப்பிட்டு பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் போது சில பாதிப்புகளை நம்ம கேர் பண்ணாமல் போயிடலாம். கேர் பண்ணாமல் போயிடலான்னா ஒருத்தங்க அங்கே போனால் அடிக்கிறாங்கன்னு தெரியுது அன்பர்களே, அங்கே போய் நம்ம ஏன் அடி வாங்கணும்? அங்கே போனால் நமக்கு திட்ட போகிறாங்கன்னு நமக்கு தெரியுது, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. தெரியலன்னா பிடிக்கிறவங்கள்ட்ட போக வேண்டியதானே, பிடிக்காதவங்கள்ட்ட போய் நம்ம வந்து மன்றாடி தர்கி உருகி நம்ம போய் கெஞ்சி கேட்கறத விட நமக்கு எது சாதகமாக உள்ள விஷயங்களோ அதற்குள்ள வழிகாட்டுதல் தான் இந்த ஜோதிடம். இதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்த உண்மை.
ஸோ உன்னை அறியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஜாதகத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஜாதகத்துல அதுக்கான தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முறையான வழிபாடு தான் முக்கியம்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக
இந்த நிகழ்ச்சியும் எங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்தது. மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே என் அன்பார்ந்த Puthuyugam நேயர்களை பார்க்குறதும், நம்ம தொலைக்காட்சி மூலமாக இந்த 2019லேருந்து நமக்கு வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே எனக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தான் ஒரு புது அனுபவமாக இருக்கிறதுக்கு நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் வந்து நம்ம மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு முறையாக பணம் கட்டி நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக வந்து சந்திக்கலாம். நம்ம அதே போல் நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம லைவ் செஷன் வந்து ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் நம்மளோட பர்சனல் சேனலில் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து கலந்துக்கலாம். நம்ம மலேசியன் ஃபாலோயர்ஸ்க்கு அன்பாக சொல்கிறது என்னென்னா, ஏப்ரல் மாதம் மிட்டில் நம்ம வந்து மிட் இல்லைன்னா லாஸ்ட் வீக்கில் நம்ம மலேசியாவில் உங்களை எல்லாரையும் வந்து சந்திக்க போகிறோம். நீங்கள் விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்க, நம்ம மலேசியன் ஃபாலோயர்ஸ் இருந்தீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து அங்கே வரும்போது நம்ம கேஎலுக்கு வருவேன், கோலாலம்பூர் வருவேன், ரவான் வருவேன், அதே மாதிரி ஜேபிக்கு நான் வருவேன். அன்பர்களே, நீங்கள் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள், என்னை சந்திக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த கீழே இருக்க நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களை நேராக எப்பயுமே மலேசியாவில் வந்து சந்திக்கிற மாதிரி நான் வந்து சந்திக்கிறேன் அன்பர்களே.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.